Holland Tamilan வலையொலியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பிறக்கவிருக்கும் குரோதி வருட புத்தாண்டில் எல்லோருடைய வாழ்விலும் கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கிட, புதுமைகள் தொடர, நல் மாற்றங்கள் மலர ஒல்லாந்து தமிழன் வலையொலி இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை செய்திகள் வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். புத்தாண்டை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு கடமையில் ஆயிரக்கணக்கான காவல்துறையினர். சந்தையில் செவிள நீருக்கு அதிக கிராக்கி. இலங்கை இந்தியாவிடையே மற்றுமொரு நேரடி விமான சேவையை ஆரம்பிக்கின்றது இண்டிகோ. ஒன்பது நாட்களில் ஐம்பதாயிரத்தை கடந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. அஸ்வெசும உதவித்தொகை வழங்கப்படும் திகதி தொடர்பான அறிவிப்பு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். புத்தாண்டை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் ஏழாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். உலகளவில் தீவிரவாத மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் அடிக்கடி எதிர்பாராத விதமாக நிகழ்கின்றமையால் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மா அதிபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் ஏற்பட்ட கொரோனா தொற்று, அதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் என்பவற்றால் சுமார் நான்கு ஆண்டுகள் சித்திரை புத்தாண்டை மக்கள் பெரிதளவில் கொண்டாடவில்லை. எனினும் இவ்வாண்டு நிலைமை சற்று சீராகியுள்ளமையால் மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு ஆர்வத்துடன் தயாராகி வருகின்றனர். தலைநகர் கொழும்பு உட்பட ஏனைய பிரதான நகரங்களில் பெருந்திரளான மக்கள் புத்தாண்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காக குவிந்துள்ளனர். அத்துடன் தலைநகரிலிருந்து தமது சொந்த இடங்களுக்கு பெருமளவான மக்கள் செல்கின்றமையால் இலங்கை போக்குவரத்து சபை விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. கடந்த பதினோராம் திகதி முதல் இவ்விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டன. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அரச விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கொழும்பிலிருந்து தமது சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் வருவதற்காக பதினைந்தாம் திகதியிலிருந்து விசேட போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா சந்தையில் செவ்விளநீர் ஒன்று முன்னூறு ரூபாய் வரை அதிக விலைக்கு விற்கப்படுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை மிகச்சிறிய செவ்விளநீர் இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஐஸ் மற்றும் சர்க்கரை சேர்ந்த செவ்விளநீர் முன்னூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் அதிக வெப்பத்தால் செவ்விள நீருக்கான தேவை அதிகரித்துள்ளதால் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மும்பை கொழும்புக்கிடையே நேரடி விமான சேவைகளை அறிமுகப்படுத்த இண்டிகோ தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா விமான சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி வாரத்தில் மூன்று முறை செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் இண்டிகோ விமானங்களை இயக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இண்டிகோ இதுவரை கொழும்பிலிருந்து இந்தியாவின் மூன்று இடங்களுக்கு இயக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த புதிய பாதை விரிவாக்கத்தின் மூலம் இனி நான்கு இடங்களுக்கு விமான சேவைகள் அதிகரிக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதன் வாயிலாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணம், வர்த்தகம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பு வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. தவிரவும் இந்த புதிய நேரடி விமான சேர்க்கையுடன் இண்டிகோ இந்தியாவின் நான்கு முக்கிய நகரங்களிலிருந்து கொழும்புக்கு வாராந்தம் முப்பது விமானங்களை இயக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இண்டிகோ எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் திகதி முதல் யாழ்ப்பாணத்திற்கும் சென்னைக்கும் இடையே தினசரி விமான செயற்பாடுகளுடன் நேரடி விமான சேவையை தொடங்க தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை கடந்துள்ளது. ஏப்ரல் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் ஐம்பதாயிரத்து ஐநூற்று முப்பத்தேழு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் ஆறு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபத்தொரு பேர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் அடுத்த மாதத்திற்குள் வெளியிடப்படும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் நான்காம் திகதி முதல் முப்பதாம் திகதி வரை இடம்பெற்றதுடன் மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இந்நிலையில் பெறுபேறுகள் தொடர்பான ஆவணங்கள் மீள் சரிபார்த்தல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளின் விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணிகளும் தொடரும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் மே மாதம் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீதமுள்ள அஸ்வெசும நலன்புரி உதவித்தொகை ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு எதிர்வரும் திங்கட்கிழமை வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இதன்படி ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு சுமார் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த புதன்கிழமைக்குள் அனைவருக்கும் கொடுத்து முடிக்கப்படும். கேகாலை, பொலனறுவை, பதுளை மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேசங்களில் உள்ள பயனாளிகளுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எஞ்சிய அஸ்வெசும கொடுப்பனவுகளை செலுத்தியதன் பின்னர் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டின் போது செலுத்த வேண்டிய அனைத்து கொடுப்பனவுகளையும் அரசாங்கம் பூர்த்தி செய்துள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
holland tamilan செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்க.